அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். தனிமனித வாழ்வை விட திருமண வாழ்வில்தான் செலவுகள் குறைவு. தனியே வாழும் ஒருவருக்கு எல்லா விதத்திலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆனாலும் அதில் ஓர் மனநிறைவு இருக்காது. திருமண வாழ்க்கை அப்படி அல்ல. திருமணம் என்கிற ஒரு புனிதமான சம்பிரதாயம் எல்லா வகையிலும் சிறந்ததே என்கிறார் இயக்குனரும் நடிகருமான ரமேஷ் கண்ணா அவர்கள். வாழ்க்கை துணை மாத இதழுக்காக இவர் தனது திருமண அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதிலிருந்து உங்களுக்காக. தொடரும் படத்தில் இயக்குனராக அறிமுகமாகி உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் படத்தின் மூலம் நடிகராகி படையப்பா, ஃப்ரெண்ட்ஸ், நீ வருவாயென உட்பட பல படங்களில் நடித்திருப்பவர் நடிகர் ரமேஷ் கண்ணா. ஆரம்பத்தில் எனக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமே இல்லாமல் இருந்தது. எப்படியாவது ஒரு இயக்குனராகிவிட வேண்டும் என்ற எண்ணமே மனதை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்திருந்தது. ஆனால் உறவினர்கள் சேர்ந்து இசையமைப்பாளர் பி எல் திவாகரனின் இளைய மகளான ஷோபாவை எனக்கு பெண் பார்த்தார்கள். அப்போதும் வேண்டாம் என்று தான் சொன்னேன். இரண்டு வருடம் கழித்து ஒரு படம் இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. பட வேலைகள் அனைத்தும் முடிந்து வெளியாக சில தினங்கள் இருந்த சூழலில் திருமணம் நடைபெற்றது. நான் திருமணம் செய்து கொண்ட பெண் வேறு யாரும் அல்ல, இரண்டு வருடங்களுக்கு முன்னர் பார்த்து பேசி முடித்த அதே ஷோபாதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் சென்னையில் எங்களின் திருமணம் நடந்தது. திருமண எண்ணமே இல்லாமல் இருந்த என்னை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடாயிற்று. அன்றைய தினமே மாலை மாற்றி மோதிரமும் போட்டுக்கொள்ள சொன்னார்கள். எனக்கு ஒரே ஆச்சரியம். வெளியில் வந்து உறவினரிடம் கேட்டேன். நீ நிச்சயதார்த்தம் முடிந்து கூட திருமணம் வேண்டாம் என்று சொன்னாலும் சொல்வாய், அதற்குத்தான் நிச்சயத்தின் போதே இப்படி திருமணம் செய்து கொள்வது போலவே ஏற்பாடு செய்துவிட்டோம் என்றனர். திருமணம் முடிந்த கையோடு நான் இயக்கிய படம் வெளியாகும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த படம் வெளியாகவில்லை. பெருத்த ஏமாற்றம் எனக்கு மட்டுமல்ல, என்னை நம்பி வந்த மனைவிக்கும் தான். அதன் பின்னர் இரண்டு பிள்ளைகள். எட்டு வருடத்திற்கு பின் தொடரும் என்கிற படம் இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. படமும் வெளியானது. நான் இயக்கிய படம் வெளியாகாமல் போனது மனைவி வந்த நேரம்தான் என்று சொல்வது அர்த்தமற்றது. அதன் பிறகு படம் கிடைத்ததே. அதன் பிறகு ஒரு நடிகராகவும் ஆகியிருக்கிறேன். எல்லாமே நாம் செய்யும் முயற்சியை பொறுத்துதான் இருக்கிறது.
திருமணத்திற்கு பின் உதவி இயக்குனராக வேலை பார்த்தேன். வசனம் எழுதினேன். ஒன்றும் சரிப்படாமல் ஆட்டோ வாங்கி வாடகைக்கு விட்டேன். அது நஷ்டமானதால் நானே ஆட்டோ ஓட்டினேன். பின்னர் கே எஸ் ரவிக்குமார் அவர்களிடம் மூன்று படங்கள் பணியாற்றினேன். இப்படி வந்த வருமானம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்தது. இயக்குனர் விக்ரமன் மூலம் நடிகரான பின்தான் வாழ்வில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி எனக்கு எப்போதுமே பக்கபலமாக இருப்பவர் என் மனைவி ஷோபாதான். திருமணம் இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது கிடையாது. தனியாகவே வாழ்ந்து எதையும் சாதிக்க முடியாது. சொல்லப்போனால் தனிமனித வாழ்வை விட திருமண வாழ்வில்தான் செலவுகள் குறைவு. மொத்தத்தில் திருமணம் என்பது ஓர் பிடிமானம். அந்த பிடிமானம் இல்லாமல் வாழ்வில் எந்த ஒரு உயரத்தையும் தொட முடியாது. கணவன் மனைவி இருவருக்குமே இருவேறு கருத்துக்கள் இருக்கும். காரணம் அவர்கள் வளர்ந்த விதம், சூழல் வேறு விதமாக இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் இருவரும் ஏதாவது ஒரு தவறு செய்திருக்கலாம். அதை மற்றவர் முன்வைத்து கண்டித்தால்தான் திருந்துவார் என நினைத்து வார்த்தைகளால் குத்தி காட்டுவது தவறு. ஒருவரின் கருத்தை மற்றவர் ஏற்றுக்கொள்ளாத போது தன் மீது அவருக்கு அன்போ பாசமோ கிடையாது என்கிற தவறான முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. புரிந்து கொள்ள வேண்டும். இனிமையான இல்லறத்திற்கு சிறந்த வழி கணவன் மனைவி ஒருவரையொருவர் புரிந்து கொள்வதே. மனைவி ஷோபா, மகன்கள் ஜஸ்வந்த், கண்ணன், பிரஜீஷ், திவாகரன். இதுவே எங்கள் குடும்பம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.